உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
அவைத் தலைவருக்கு வணக்கம். இந்த மசோதாவில் பங்கேற்று உரையாற்றுவதற்கான வாய்ப்பை வழங்கியமைக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். அகில இந்திய அளவில் பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் பழங்குடியினத்தை சார்ந்தவர்களும் மக்கள் தொகையால் 25 விழுக்காட்டை கடந்துள்ளனர், அதிகரித்துள்ளனர். ஆனால் இன்னும் 15% பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களுக்கும் 7.5% பழங்குடியினத்தை சார்ந்தவர்களுக்கும் இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை மக்கள் தொகை அடிப்படையிலே உயர்த்துவதற்கு அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று முதலில் வேண்டுகோளாக நான் வைக்க விரும்புகிறேன். அதேபோல ஒவ்வொரு மாநிலத்திலும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களையும் பழங்குடியினத்தை சார்ந்தவர்களையும் இழிவாக அழைக்கும் தொனியில் பெயர்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் இந்த நிலை நீடிக்கிறது. அதனை திருத்துவதற்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இல்லை, பரிந்துரைப்பதற்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. மைய அரசு, ஒன்றிய அரசு அந்த அதிகாரத்தை மாநில அரசுகளுக்கே அளிக்கக்கூடிய வகையில் அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும். இந்த திருத்தம் மிக மிக இன்றியமையாத ஒன்றாக அந்தந்த சமூகத்தை சார்ந்த மக்களால் பார்க்கப்படுகிறது. எனவே இந்திய ஒன்றிய அரசு அந்தந்த மாநிலங்களில் மாநில அரசுகளே இத்தகைய இழிவாக அழைக்கப்படுகிற தொனி உள்ள பெயர்கள் அனைத்தையும் மாற்றுவதற்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய வகையில் அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். தமிழ்நாட்டில் 74 சாதிகள் பட்டியலினத்தில் உள்ளன, ஷெட்யூல் காஸ்ட். அதில் பின்வரும் சாதிகள்: நொமாடிக் ட்ரைப்ஸ், பழங்குடியினத்திற்கான பண்பாட்டு கூறுகளை கொண்ட உடல் அமைப்புகளை கொண்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், 1000 பேருக்கும் குறைவான சமூகங்களை சார்ந்தவர்கள். சில சமூகங்கள் 100க்கும் குறைவாகவும் உள்ளன. பைரா, பக்கூடா, சண்டி, பெல்லாரா, தொம்பன், கொடகாலி, கொட்டா, கோசாங்கி, ஹோலியா, ஜக்காலி, ஜம்புவுலு, கூசா, குறவன், நாயாடி, வேடன், வேட்டுவன், இவ்வளவு சமூகங்களை சார்ந்தவர்கள் மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வகையில், ஒரு நெக்லிஜிபிள் மைனாரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் உள்ள சமூகங்கள். இவர்கள் இதே பட்டியலில் உள்ள பிற சாதியினரோடு, பெரும்பான்மை சாதியினரோடு போட்டி போட்டு கல்வியை பெறுவதற்கோ வேலைவாய்ப்பை பெறுவதற்கோ வாய்ப்பில்லாத நிலை இருக்கிறது. எனவே இவர்கள் அடிப்படையிலே anthropologically they are belonging to nomadic tribes. எனவே இவர்களை பழங்குடியின சமூக பட்டியலில் இணைப்பதன் மூலம் அவர்கள் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடம்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு அமையும். எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த சாதிகளை சார்ந்த அனைவரையும் எஸ்சி பட்டியலில் இருந்து எஸ்டி பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று கேட்டு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் முன்மொழிந்ததை நானும் வழிமொழிகிறேன். அந்த பகுதியில் உள்ள குறும்பன் சமூகத்தை சார்ந்தவர்களையும் லம்பாடி சமூகத்தை சார்ந்தவர்களையும் பழங்குடி பட்டியலில் இணைப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் எடுக்க வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.